ஆங்கில எழுத்துக்களில் ஏ முதல் இசட் வரையில் 676 சொற்களை 18 நிமிடங்களில் கூறி 6 வயது சிறுமி ஆதனா லட்சுமி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தல். கோவை இராமநாதபுரம் பகுதியில் வசிக்கும் பூர்ண சந்திர குப்தா மற்றும் கவிதா தம்பதியரின் மகள் 6 வயது சிறுமி ஆதனா லட்சுமி. அதே பகுதியில் உள்ள மவுண்ட் கார்மல் நர்சரி பிரைமரி பள்ளியில் 2ஆம் வகுப்பு பயிலும் சிறுமி ஆங்கில எழுத்துக்களில் ஏ முதல் இசட் வரையில் 26 எழுத்துக்களை முதல் எழுத்தாக கொண்ட பல்வேறு வாக்கியங்களை 18 நிமிடங்கள் 56 நொடிகளில் கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். ஆங்கில எழுத்துக்களின் 26 எழுத்துக்களில் முதல் சொல்லாக பயன்படுத்தி பறவைகள், மருத்துவ தாவரங்கள், பூக்கள், நிறங்கள், காய்கறிகள், விலங்குகள், இந்தியாவின் முக்கிய நகரங்கள் என 26 விதமான 676 படங்களை திரையில் காண்பிக்கும் போது தொடர்ந்து அவற்றை 18 நிமிடங்கள் 56 வினாடிகளில் கூறி அசத்தினார். 6 வயது சிறுமியின் இந்த அரிய திறமையை கண்ட சக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சிறுமி ஆதனா லட்சுமிக்கு கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர். தொடர்ந்து சிறுமியின் சாதனை சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த நிலையில் அவருக்கு புத்தகத்தின் நிறுவனர் நிமிலன் நீலமேகம் மற்றும் கோவை மாவட்ட தலைவர் பாலமுரளி கிருஷ்ணன் ஆகியோர் சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் சோழன் உலக சாதனை புத்தகத்தின் பொதுச் செயலாளர் ஆர்த்திகா நிமிலன், செயலாளர் திலகவதி, மவுண்ட் கார்மல் பள்ளியின் சுகிர்தா வனிதா உட்பட பலர் கலந்து கொண்டு சிறுமிக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
வணக்கம், என்னுடைய பேர் முனைவர் நீலமேகம் நிமலன், சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடைய நிறுவனர் மற்றும் முதன்மை ஆசிரியர். கோயம்புத்தூரில் சிறப்பாக இயங்கி வரக்கூடிய Mount Carmel nursery and primary பள்ளியில் கற்று வரக்கூடிய 6 வயதான ஆதனா லட்சுமி என்ற சிறுமி இன்றைய தினம் ஒரு உலக சாதனை படைக்கும் முயற்சியை மேற்கொண்டார். அந்த முயற்சியானது ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய A to Z வரைக்கும் 26 எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் 26 சொற்கள். குறிப்பாக ஏயில் ஆக்ஷன்ஸ் சொன்னா ஏல இருந்து Z வரக்கூடிய அளவுக்கு அந்த எழுத்துக்கள் அனைத்துக்குமே 26 ஆக்ஷன்ஸ். அதே மாதிரி பில பேர்ட்ஸ்ன்னு சொன்னா பேர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய அதாவது ஏனா ABCD அந்த முதல் எழுத்துக்கள் ஒவ்வொன்றுக்குமே வந்து 26 எழுத்துக்களுக்குமே 26 சொற்கள். அது போன்று சியில் கலர்ஸ் சொன்னால் கலர்ஸ்ல 26 சொற்கள். அந்த ABCD என்ன எழுத்து முதல் எழுத்தாக வருகிறதோ அது அதன் அடிப்படையில் 26 சொற்களை சொல்லியிருக்கிறார். இதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னா 26 ஆங்கில எழுத்துகளுக்கும் 26 சொற்கள் என்ற ரீதியில் 676 சொற்களை கூறி ஒரு அற்புதமான முயற்சியை மேற்கொண்டார். இந்த முயற்சியை 18 நிமிடங்கள் மற்றும் 57 நொடிகளில் நிறைவு செய்திருக்கிறார். உலகில் முதல் தடவையாக இதுவரை யாருமே இந்த மாதிரி ஒரு தலைப்பை எடுத்து உலக சாதனை நிகழ்த்தியதில்லை. இந்த முயற்சியை உலக சாதனையாக பதிவு செய்வதில் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. ஒரு பள்ளி நிர்வாகமும் பெற்றோர்களும் இணைந்து முயற்சி செய்தால் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய சாதனையாளரை அடையாளம் காணலாம் என்பதற்கு இது ஒரு மிகச் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து கவிதா, ஆதனா லக்ஷ்மியோட மதர். இந்த தாட், இந்த ஐடியா எல்லாமே எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு 108 வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒன்று பண்ணாங்க. ஸோ அதோட அட்டம்ப்டோட கண்டினியூஷனாக ஒரு இண்டிவிஜுவல் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் ஃபர்ஸ்ட் இதை இனிஷியேட் பண்ணாங்க. அவங்க இனிஷியேட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் டுகெதர் ஒரு டீமாக ஒர்க் பண்ணி இதுக்கு என்ன மாதிரி டாபிக்ஸ் கொடுக்கலாம், என்ன மாதிரி அதுக்கு ஒர்க் பண்ணலாம்னு சொல்லி எல்லாமே பண்ணோம். அது பண்ண ஃபுல் ப்ராசஸ்மே மேம் தான் பண்ணாங்க. கூட இருந்து நாங்கள் அதுக்கு ஸ்லைட் ப்ரிப்ரேஷன் பண்ணது, பாப்பாவை டெய்லி ட்ரெயின் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது வந்து இயற்கையோட அருளாலையும் இறைவனோட அருளாலையும் இன்னைக்கு இது வந்து நல்லபடியாக நடந்திருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து நான் நன்றி சொல்லிக்க கடமை.
I'm Sugirtha, Mount Carmel Charitable Trust owner. இப்போ இந்த வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக அவங்க சொன்ன மாதிரி 108 யோகா வந்து ஒரு பெரிய அடிப்படையாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இதில் இந்த சின்ன குழந்தைய நாங்கள் இப்போ கொண்டு மோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அந்த பேரண்ட்டை கூப்பிட்டு கேட்டோம். கேட்ட உடனே அவங்க வந்து அதுக்கு பதில் வந்து ஓகே சொன்னாங்க. Even she work day hard, ரொம்ப ஹார்ட் ஒர்க். குழந்தை மட்டும் இல்லை, அம்மாவும் சேர்ந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து இந்த டீம் ஒர்க்காக இந்த ஈவெண்ட் சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்னா credit goes to God first and all the team members. Thanks a lot. Thank you, Adhana.